ஆ?
ஆமா, ஒரு எண்டா. என்ன வந்தாங்க சொல்லுங்க ப்ளீஸ்.
யார்? எங்க நீங்க சொல்லுங்க பாப்போம். நீங்க சொல்லுங்க வேண்டாம்.
விஜயந்தினி என்ன? விஜயந்தினி என்ன?
ஆ?
விஜயந்தினி என்ன?
விஜயந்தினி என்றாவா? விஜயந்தினி என்றா இல்லையே. ஆ? இதுக்கு ஒளிச்சு நின்று வந்து இந்த மாதிரி ஒரு சர்ப்ரைஸை பண்ணிட்டு நீங்க என்ன செய்றீங்கன்னு சொல்லி பார்க்கணும்னு சொல்லி ஆசை. அத்தையா? என்ன பேர் அத்தைக்கு? அவங்களோட கிஃப்ட் தான் வந்து என் மகளுக்கு வந்து முதலாவதா வந்து சேரணுமாமன்னு சொல்லி முதலாவதா கேக் கட் பண்ணோன்னே கொடுக்க சொல்லி அனுப்பியிருக்கிறோம். யாரா? சரி, நாங்கள் சொல்லட்டுமா? நாங்கள் அவை சொல்லுங்க, நீங்கள் கெஸ் பண்ணலையேன்னு சொன்னா, நாங்களும் சொன்னா பர்த்டே கேர்ள் அம்மாவுக்கு ஒரு பனிஷ்மெண்ட் கொடுங்க, அவங்கள பாட்டு பாட வச்சுட்டு சொல்லட்டாம்னு சொல்லி இருக்கிறோம். ஆ? உங்களை ஆ, யார் கொடுத்து விட்டது? நீங்கள் சொல்லுங்க இப்போ. ஆ, எதிர்பார்த்தீங்களா அவங்க மச்சால் கொடுப்பான்னு சொல்லி? அப்போ இவங்க தான் வந்து என்ன, இவங்க தான் வந்து உங்களோட ஃபேமிலியை ரொம்ப பிடிக்குமான்னு சொல்லி.